தந்தை பெரியார் வந்து மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு சொன்னாரு. கடவுளே இல்லை, கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்புவன் அயோக்கியன், கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி அப்படின்னு அவருடைய சிலைக்கு கீழே இருக்கு. கடவுளே இல்லை என்று சொன்ன பெரியார் சிலைக்கு முன்னாடி தான் நான் முருக பக்தன், நான் தீ குளிப்பேன்னு ஒருத்தர் தீ குளிச்சதாக செய்தி வருது. அப்படி பார்த்தாலும் கடவுள் இல்லைன்னு உறுதியாயிருச்சுல. murugan இருந்திருந்தாலும் உன்னை காப்பாத்திருப்பார்ல. பெரியார் சொன்னதாண்டா உண்மை. கடவுள் இருந்திருந்தா உன்னைய காப்பாத்திருக்கணும்ல murugan. இது நான் பகுத்தறிய தனிப்பட்ட கட்சியில அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் தனிப்பட்ட பசும்பொன் பாண்டிய கொள்கை, பெரியாருடைய சிந்தனையாளர் நான். நீ அவர் கல், அவர் வந்து கல்லா நினைச்சு பெரியார்கிட்ட வந்து கடவுள் என்ற ஆளு முன்னாடி தான் நான் ஜாவேன்ற அவர் சொன்னதான உண்மையா போச்சு. இப்ப அவர் அறிவை சிந்தின்றாரு, அறிவை தீட்டுன்றாரு, மனிதனை நினைன்றாரு. நீ வந்து அவருக்கு முன்னாடி வந்து தீ குளிச்சு என்ன அவருக்கு களங்கம் கற்பிக்க முடியுமா? அவர் அறிவு அறிவா அறிவாசான் தந்தை பெரியார். அறிவாசான் வந்து அவர்கிட்ட வந்து முட்டாப்பைய மாதிரி விழுந்துக்கிட்டு அதுக்கு ஒரு கதையை எங்க என்ன நடந்தாலும் உடனே அரை மணி நேரத்துல ஆட்டுப்புழுக்கு annamalai அறிக்கை கொடுத்துட்றான். இது இந்த சம்பவம் அவர் ஏதோ ஒரு ஆடியோ பேசுனதா. நான் காவல்துறைக்கு என்ன சொல்றேன், அந்த ஆடியோவை முழுமையா வந்து இந்த இறந்த பூர்ண சிந்தனை பேசுனானா அந்த ஆடியோ நானும் கேட்டேன், யாரோ பக்கத்திலிருந்து சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு. அது யாருடைய குரல்? ஆட்டுப்புழுக்கு annamalai குரலா, அல்லது ஆர்எஸ்எஸ் குரலா, அல்லது இந்து முன்னணி குரலா, அல்லது இந்து சேனா குரலா? அவர் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டும் பேசலை, ரொம்ப ஆவேசமாகவும் பேசலை. அவருடைய தற்கொலைக்கு பின்னாடி யாரோ ஒரு தூண்டுதல் இருப்பதாக நான் ஒரு வழக்கறிஞராக கருதுறேன். பெரியார் சிலையை திட்டமிடுவதோ